Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரினுடைய கடுமையான வரி விதிப்பு காரணமாக 500க்கும் மேற்பட்ட உலக கோடீஸ்வரர்கள் பெரும் செல்வத்தை இழந்திருக்கின்றார்கள். இவர்களில் அதிகமானவர்கள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். சிறப்பாக அமெரிக்க அதிபரினுடைய சுற்று வட்டகையில் இருக்கின்ற பெரும் கோடீஸ்வரர்கள் என்று அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் ப்ளூம்பெர்க் சஞ்சிகையினுடைய பில்லியனர்களினுடைய இண்டெக்ஸ் என்கின்ற பகுதி காட்டுகின்றது. இத்தனை நடந்த பின்னும் எதுவுமே நடக்காதது போல தன்னுடைய மைதானத்தில் கோல்ஃப் விளையாடுவதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சென்று கொண்டிருக்கின்றார். அவர் எதற்காக இதை செய்தார் என்பதற்கு இன்று உலகம் கூறிக்கொண்டிருக்கின்ற நியாயங்களும் இது ஓர் அநியாயமான செயல் என்பதும் ஒரு நேர்கோட்டிலான விளக்கமாக இருக்கின்றது. ஆனால் இதனுடைய உண்மையினுடைய பின்னணி என்ன, இதன் பின்னால் மறைந்திருக்கின்ற கான்ஸ்பயர் கோட்பாடு என்ன என்பது மேலும் சில மாதங்களில் மலிந்தால் சந்தைக்கு வந்துவிடும் என்பது போல வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அமெரிக்க கோடீஸ்வரர்களுக்கு இத்தனை இழப்பு ஏற்படும் என்று தெரிந்தும் டொனால்ட் ட்ரம்ப் இதை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த அமெரிக்க கோடீஸ்வரர்களும் மற்றவர்களும் பங்கு சந்தையில் 536 பில்லியன் டாலர்களை இரண்டே இரண்டு நாட்களில் இழந்து போயிருக்கின்றார்கள். ஒவ்வொரு அமெரிக்க பில்லியனர்களினுடைய செல்வத்திலும் சுமார் 3.5 வீதமான இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய பெரும் பணத்தில் இந்த தொகை சிறிய தொகை அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முதலாவதாக பெருந்தொகை பணத்தை இழந்திருப்பவர் அமெரிக்க அதிபரினுடைய நண்பராகிய எலன் மஸ்க் ஆகும். இவருடைய செல்வம் சுமார் 10% வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. 31 பில்லியன் டாலர்களை அவர் இழந்திருக்கின்றார் இந்த குறுகிய நேரத்திற்குள் என்பது அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாரிய வலியாக இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு உலக பொருளாதாரம் ஸ்தம்பித நிலை அடைந்து கொரோனா காலத்து இழப்பில் ஏற்பட்டது போன்ற ஒரு பேர் இழப்பாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முக்கியமான பங்கு சந்தைகள் டவ் ஜோன்ஸ் 5.19 வீத இழப்பு, S&P 500 5.74 வீதம் இழப்பு, நெஸ்டாக் 5.56 வீதம் சரிவு. இவ்வளவு சரிவுகளும் எதனால் ஏற்பட்டது? பொருளாதாரத்தை பிழையாக சிந்தித்து பிழையான தடத்தில் கொண்டு சென்ற காரணத்தினால் தான் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் குயோ ஜியாகுன் தெரிவிக்கின்றார். எனவே பொருளாதாரத்தை நாசகார பக்கத்தில் கொண்டு செலுத்துவோமாக இருந்தால் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படுத்துகின்றோம் என்று நமக்கு நாமே சுயமாக சவுக்கடி போடுவது போன்ற ஒரு நிலை ஆகும். அமெரிக்காவிற்கு உள்ளேயே பங்கு சந்தைகளினுடைய சரிவு இந்த திட்டத்தினுடைய தவறை காட்டுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். பிழையான முடிவை எடுத்து பிழையான பாதையில் சென்றால் இப்படி பிழையான கணக்குகள் வரத்தான் செய்யும் என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் இருக்கின்ற ஒருவர் எடுத்த முடிவால் இன்று உலகம் தேவையற்ற சிக்கலை சந்தித்திருக்கின்றது என்பது பல பொதுமக்களினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. டென்மார்க்கில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்த ஒருவர் பலத்த இழப்பை கண்டதன் பின்னதாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற ஒருவர் செய்கின்ற செயலினால் தாங்கள் எல்லோரும் இத்தகைய இழப்பை கண்டிருக்கின்றோம் என்று கவலையுடன் கூறிய காட்சியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் உலகத்தின் முக்கிய தலைவர்களுடனெல்லாம் தொலைபேசி வழியாக பேசி இந்த வரி விதிப்பினால் உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன என்று கேட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய வரி விதிப்பில் வெறும் 10% மட்டும் பிரிட்டனுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி மற்றும் ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் அண்டோனி அல்பனேஸ் ஆகியோர் தங்களுடைய ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்திருக்கின்றார்கள். முழுமையான வர்த்தக போர் ஒன்று வெடித்திருக்கின்றது. இதனால் வர்த்தகம் பெரும் பாதிப்படைந்திருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்று காலை செய்தியில் சுவிஸ் பேங்கினுடைய பொருளியல் நிபுணர் கூறுகின்ற பொழுது இந்த பிரச்சனை எங்கு வந்து அடிக்கின்றது என்றால், இவ்வாறான ஒரு நெருக்கடிக்கு உள்ளே நிறுவனங்கள் எப்படி பொருட்களை ஏற்றுமதி செய்து பணத்தை உழைப்பது, பணத்தை உழைக்காமல் எப்படி சம்பளத்தை வழங்குவது, சம்பளம் வழங்க முடியாத நிலையில் நிறுவனங்கள் வேலை நீக்க கடிதத்தை வழங்கினால் எப்படி மக்கள் வாழ்வது, இது உலகம் முழுவதிலும் பெரும் பிரச்சனையாக மாறும். ஆனால் இதில் உள்ள பிரதானமான ரகசியத்தை எதற்காக ஊடகங்கள் பேசாமல் இருக்கின்றன? அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இந்த வரி மூலமாக அனைத்து நாடுகளையும் செயற்பட முடியாத ஏழை நாடுகளாக மாற்றுவதன் மூலமாக அமெரிக்கா முதலிடத்தை பிடிக்க முயற்சி எடுக்கின்றதா என்ற கோணத்தில் இன்னமும் ஊடகங்கள் சிந்தித்து பார்க்க தொடங்கவில்லை. அதேவேளை அமெரிக்க மக்களே டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆதரவில்லை என்றும் 52% மக்கள் இது தவறு என்று கூறுவதாகவும் கருத்து கணிப்பு அமெரிக்காவில் வெளியாகி இருக்கின்றது. அதே நேரம் இன்று சனிக்கிழமை அதிகாலை அனைத்து நாடுகளுக்கும், பல நாடுகள் இந்த வரி விதிப்பில் இருந்து தப்பி இருந்தன, அனைத்து நாடுகளுக்கும் 10% அடிப்படை வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். உடனடியாக அது அமுலுக்கும் வந்திருக்கின்றது. எனவே 34% வரி கட்ட வேண்டிய சீனாவிற்கு இந்த அடிப்படை வரி 10% சேர்க்கின்ற பொழுது அது 44% உயர்கின்றதா என்பது அடுத்த கேள்வி என்று சீனாவிலிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி தலைவர் ஜெரேம் பவுல் கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான கருத்தை கூறியிருக்கின்றார். முதலாவது, அமெரிக்காவில் பெரும் வேலையில்லா திண்டாட்டங்கள் வரப்போகின்றது. இரண்டாவது, பெரும் பணவீக்கம் வரப்போகின்றது, இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது.
மூன்றாவது, இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த வரியானது நடைமுறைக்கு வருகின்ற பொழுது இதைவிட அதிகமான வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே இது அமெரிக்காவிற்கு ஆரோக்கியம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இவருடைய கருத்தை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கடுகளவும் கவலைப்படாமல் தன்னுடைய கொள்கையில் மாற்றம் செய்ய போவதில்லை என்று அறுதியாகவும் உறுதியாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ஐரோப்பிய இளையோர் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார்கள்? இளையோரிடையே இது பற்றிய பிரக்ஞை அதிகமாக இருப்பதாக தெரியவில்லை. இன்று டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற ஓர் ஆய்வு கட்டுரையின்படி டென்மார்க்கில் இருக்கின்ற இளையோர் மதுபானம் அருந்தும் கலாச்சாரத்தை மிகவும் விரும்புகின்றார்கள். பியர் அருந்தும் கலாச்சாரத்தை அழகாக விரும்புகின்றார்கள். 18லிருந்து 25 வயதிற்கு இடைப்பட்ட இவர்கள் இன்றிருக்கும் மதுபான கலாச்சாரத்தை மேலும் சீர்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதாவது மதுபானம் அருந்துவது மரியாதையோடு என்று கூறுகின்றார்கள். உதாரணமாக இன்றைய இளையோரில் 59% வீதமானவர்கள் தங்களுடைய சக நண்பர்களினால் கட்டாயமாக மதுபானம் அருந்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்படுகின்றார்கள். இவர்களுடைய அழுத்தத்திற்காகவே மதுபானம் அருந்த வேண்டியதாக வருகின்றது. மேலும் பலர் மதுபானத்தை அதிகமாக அருந்த வேண்டிய தேவையில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேவேளை மதுபானத்தை அருந்திவிட்டு மரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வது தவறானது. மதுபானமும் மரியாதையும் கலந்த ஒரு வாழ்க்கையை காண வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இவர்களுடைய பிரச்சனை இந்த வட்டத்திற்குள் தான் நிற்பதும், டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி பிரச்சனையும், ரஷ்ய அதிபரனுடைய போர் பிரச்சனையும், சீனாவினுடைய மேலாதிக்க எண்ணமும், வல்லரசுகளினுடைய போட்டா போட்டியும் இளையோர் மத்தியிலே எந்த அளவு தூரம் சென்றிருக்கின்றன என்பதற்கு இது நல்லதோர் உதாரணமாக இருக்கின்றது. மதுபானத்தை குடிக்காதவர்கள் பெரும்பான்மையாக இருந்த ஒரு காலத்தில் மதுபானத்தை அருந்துபவர்கள் சிறுபான்மையினராக இருந்து புறக்கணிக்கப்பட்டார்கள். இன்று மதுபானத்தை அருந்துபவர்கள் பெரும்பான்மையாக வந்துவிட்ட காரணத்தினால் மதுபானத்தை அருந்தாதவர்கள் மிக சிறுபான்மையாக போய் அவமானப்படுத்தப்படுகின்ற நிலைக்கு வந்து கட்டாயமாக மதுபானத்தை குடியுங்கள் என்று இளைஞர்களை அழுத்தம் கொடுப்பதனால் சமுதாய சீரழிவு ஏற்படுகின்றது. குடிக்க மறுப்பவர்களை கட்டாயப்படுத்தாதீர்கள் என்பது இவர்களுடைய விருப்பமாக இருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. இன்று ஐரோப்பாவில் இருக்கின்ற இளையோர் மிகப்பெரிய மதுபான பிரியர்களாக இருக்கின்ற நிலையில் இந்த போட்டி சந்தை பொருளாதாரத்தில் அவர்கள் எப்படி வெற்றி பெறப் போகின்றார்கள்? முன்னர் பொற்காலம் கண்ட ஸ்பானியா 100 வருடங்களுக்கு பின்னர் குப்பர விழுந்த பொழுது அந்த நாட்டின் செல்வத்தில் திளைத்து மதுவால் ஆடிப்போன அந்த சமுதாயம் இன்று வரை மீண்டெழவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது போன்ற ஒரு நிலையில் ஐரோப்பிய இளைஞர்கள் இருப்பதனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த சவாலை வெல்வதற்கான பலம் ஐரோப்பாவிற்கு இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.